வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. காலையே வந்தேன். சரி சும்மா என்ன நம்ம நண்பர்களை அண்ணன்மார்கள்லாம் பார்க்கணும், அதனால் வந்திருக்கேன். வாங்க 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 நண்பர்களே நண்பர்களே நண்பர்களே. வாங்க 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 வாங்க. நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு கனவு. நம்ம தமிழ்நாடு மட்டும் ஃபுல்லாக தண்ணி, பூமி வானமும் ஒரே போல் இருக்குது தண்ணி. நான் மேலே ஒரு போஸ்ட்டு கம்பியை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், மேலே லைன் கம்பி பிடிச்சிட்டு இருக்கேன். தண்ணி எனக்கு மேலே இருக்குது. அப்படியே உருண்டு உருண்டு படுக்கிறேன். அப்படியே அந்த கனவு வருது. ஐயோ தண்ணியாக விழுது, செம்ம தண்ணி. எல்லா மக்களும் அரிச்சிட்டு போகுது, மக்களே காணும் தண்ணி. டக்குன்னு ஒரு கட்டத்தில் அப்படியே சைலண்ட் ஆகி போச்சு. தண்ணி அப்படியே நிற்குது வானம் நோக்கி. நான் மட்டும் உயிரோடு இருக்கேன். சுற்றி சுற்றி பார்க்க யாருமே இல்லை. ஊர் அப்படி என்ன, அதாவது இப்போ இப்படி பார்த்தா பில்டிங்கு வீடு கீடு இருக்கு தெரியும், அந்த தண்ணியாக தான் தெரியுது. வானமும் பூமியும் ஒரே போல். அது கனவுல நான் மட்டும் உயிரோடு இருக்கிறது கனவுங்க, தப்பாக நினைக்காதீங்க. கனவு அப்படியே இருக்கு. என்னடா இங்கே பார்க்க அப்படியே சுற்றி சுற்றி பார்க்க தூரத்தில் ஒரு ஏதோ ஒன்று நிற்கிது. தூரமாக தூரமாக ஒன்று நிற்கிதுன்னு சொல்லி இங்கேருந்து போகிறேன், இங்கே போகிறேன், அது நீந்து போகிறேன். அப்படியே நம்ம கனவுல நம்ம தானே ஹீரோ. அப்படியே நீந்து போகிறேன். அங்கே பார்த்தா ஒரு யாரை மாதிரி இருக்குன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி மாதிரியே ஒருத்தர் இருக்கார். அவரும் அங்கே இருக்கார். அப்புறம் அவர், தம்பி நீங்களும் பிழைச்சிட்டிங்களா? ஆமாம் நான் பிழைச்சிட்டேன். உலகத்திலேயே சாரி இந்த தமிழ்நாட்டில் நம்ம ரெண்டு தான் பிழைச்சிருக்கோம். இப்போ வந்து இங்கே நம்ம ஒரு படம் பண்ண போகிறோம் அப்படின்னாரு. என்ன படம் அப்படின்னாரு? அதாவது இதுக்குள்ள கூலி 2 அந்த படம் நாங்கள் மேலே பண்ணி அந்த படம் சக்ஸஸ் ஆச்சு. கூலி படம் தண்ணியிலே ஷூட்டிங் எல்லாமே கனவுல இப்படி நடக்குங்க. எல்லாம் தண்ணியிலே தண்ணி வருது போகுது எல்லாமே அந்த மாதிரி இருக்குது. அப்படி தண்ணி கடை வீடு இல்லை எதுவும் இல்லை, அங்கேயே நாங்கள் ஷூட்டிங் பண்ணுறோம். ஆமாம், எல்லாம் வந்துருச்சு, கேமரா வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு. கூலி 2, சாரி கூலி, இந்த கூலி 3. ஆமாம், அப்படி பட்டம் தேட்டர்லாம் இருக்குது, தண்ணியிலே தேட்ரு. பட்டம் வேறு லெவலில் போதுங்க நண்பர்களே. கூலி படம் தண்ணியிலே ஷூட்டிங் எடுத்தோம் நாங்கள் ரெண்டே பேர். அப்புறம் நாங்கள் தான் தண்ணியில் தானே, வீடெல்லாம் கிடையாது, தண்ணியில் தான் படுக்கிறது, தண்ணியில் தான் தூங்குறது, தண்ணியில் தான் ஒன்று கடிக்கிறது, தண்ணியில் தான் பேல்றது எல்லாமே. தமிழ்நாடு ஃபுல்லாக தண்ணியில் மிதக்குங்க கனவுல. டக்குன்னு பார்த்தா இந்த இது வச்சுருப்பேன், அதில் டர்ன்னு அடிக்குது. பார்த்தா 6 மணி டக்குன்னு முழிப்பு தள்ளிச்சு. ஐயோ ஐயோ என்னடா படம், இன்னும் ஒரு படம் ஷூட் பண்ணலாம்னு நினச்சேன். அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ணலாம்னு நினச்சேன் டக்குன்னு. ஏன்னா விஜய் சார் வந்து போயிட்டார், அவர் அரசியலுக்கு போயிட்டார். ஸோ அதனால் அவரை வச்சு பண்ண முடியாது. கனவுல பாருங்க நண்பர்களே, லைக் பண்ணியிருக்கீங்க, நன்றி. இப்போ சொன்னதெல்லாம் கனவுங்க, ஏன்னா உண்மை கிடையாது கனவுல. ஆனால் சூப்பர் ஸ்டாரை மேலே பார்க்கேன், தண்ணியில் அவரும் நானும் தான் ரெண்டு பேரும் இருக்கோம் உயிரோட. ஹலோ குடி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ஜெயஹிந்த். ரொம்ப சந்தோஷம், நல்வாழ்த்துக்கள். நான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும், நான் மறந்துட்டேன், சத்தியம் மறந்துட்டேன், போய் சொல்லலை. நான் அந்த கதை சொன்ன இன்ட்ரெஸ்டில் மறந்துட்டேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க, என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். எல்லா அனைத்து உள்ளங்களுக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்றைய நல்ல நாள். ஆமாம், என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாங்க. நேற்று வந்து சப்பாத்தி சாப்பிட்டேன். அது நைட்டு ஒரு 2 மணிக்கு பசி எடுத்துருச்சு. நான் எப்போவுமே சோறு தான் சாப்பிடுவேன். ஆமாம், கொஞ்சம் சோறு ஏதாவது சாப்பிடுவேன். நைட்டு என்னடா பசிக்குது, 2 மணிக்கு பசிக்குது. பார்த்தா மிச்சர் இருந்துச்சு. மிச்சர் இருக்கு, சரி காப்பி இது டீ தூள்லாம் இருந்துச்சு. டீ போட்டு அதில் போட்டு சாப்பிடணும் பார்த்தேன், வேலைக்கு ஆகாது, அடுப்பு பற்ற வச்சா. அப்புறம் வந்து மிச்சரை ஒரு டப்பாவில் தட்டி தின்னுட்டு இருந்தேன். பசி செம்ம பசி. ஆனால் அந்த 2 மணிக்கு வந்த பசி இப்போ பசி இல்லை. இப்போ அந்த பசி அப்படியே இருந்துச்சுன்னா போய் டிஃபன் சாப்பிடல, ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
வாங்க நண்பர்களே, என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், லைவ் வீடியோ லைக் பண்ணுங்கள். வாங்க வாங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வாங்க. நீங்கள் எல்லோரும் வீட்டில் தானே இருப்பீங்க இல்லையா? ஆஃபீஸ்க்கு போகணுன்னு. நம்ம மாதத்துக்கு 30 நாள் வீட்டில் தான் இருப்பேன். ஆமாம், மாதத்துக்கு 30 நாள் வீட்டில் தான் இருப்பேன். ஒரு நாள் தான் டப்பிங் இருக்கும், ஒரு நாள் தான் ஷூட்டிங் இருக்கும். இல்லை இல்லை, 10 நாள் வீட்டில் இருப்பேன். பற்றிலாம் கனவுலே சூப்பர் ஸ்டாரை பார்த்து அவரை வச்சு ஒரு படம் பண்ணிட்டு வந்தேன், கூலி 2 அப்படின்னு. கனவுல யாராலும் முடியுமா? அவன் பல கோடி வசூல், 10,000 கோடி வசூல் பண்ணேன் நான் கனவுலே. ரஜினி படம் கூலி படத்தை எடுத்து 10,000 கோடி பார்த்துக்கிடுங்க. சூப்பர் ஸ்டார் எல்லா பழைய படம் அவர் எடுத்த படம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அவர் ஃபஸ்ட்டு என்ன படம் நடித்தார் அதிலேருந்து வராரு, அப்படியே போகிறாரு, அப்படியே 16 வயதுல அப்படியே வராரு வராரு வராரு. லாஸ்ட்டில் பாஷா, முத்து, அண்ணாமலை, அப்படியே வராரு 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 வராரு. கூலி 2 ஆட்டம் செம்ம கிட்டு 10,000 கோடி வசூல் பண்ணி படத்தை சக்ஸஸ் பண்ணி தமிழ்நாட்டிலே 10,000 கோடி படம் கூலி 2. டைரக்டரு கொக்கி குமார், கொக்கி குமார், கொக்கி குமார். கதை கொக்கி குமார், கொக்கி குமார். கேமராமேன் கொக்கி குமார், செட்டு கொக்கி குமார், ஃபைட்டர் கொக்கி குமார், பாடல் கொக்கி குமார், எல்லாம் நானே, அனைத்தும். பார்த்துக்கங்க எப்படி இருக்கும் படம். சாரே ரஜினி சாரே மிரண்டுட்டார். கதை சொல்லும் போது வந்து நம்மளாம் அப்படி அப்படி சாதாரண சொல்ல மாட்டோம், அப்படியே நடித்து அப்படியே அட்டி குட்டிக்காரன் உண்டு என்னென்ன பண்ணணும் அந்த மாரி நடித்து சொல்லிடுவேன். ரஜினி சார் ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த மாதிரி படம் எடுத்தேன். டக்குன்னு முழிப்பு தட்டுச்சு. அது வசூலை என்னதுக்குள்ளே சொன்னாங்க 10,000 கோடின்னு. சரி, நம்மளுக்கு ஷேர் வாங்குறது கோடி அப்படி இப்படி நம்மளுக்கு ஷேர் வேணும்ல அப்படின்னு நினச்சி பார்த்தா டக்குன்னு 6 மணி ஆகிப்போச்சு. நாளைக்கு அதே கனவு வருதான்னு பார்ப்போம். என்னங்க அப்படியே நிற்கிது.
இப்படி ஆகிப்போச்சு. வாங்குங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ நேரம் வாய் வலிக்கிற வரைக்கும் பேசி இன்னும் இப்படி டப்புன்னு போயிட்டீங்க. மனசு கஷ்டமாக இருக்குது. இன்னைக்கு என் மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள். எல்லோரும் வாழ்த்து சொல்லிடுங்க. என் மாப்பிள்ளை பேர் யாரும் இப்போ வந்தால் தாங்க பேர் சொல்ல முடியும். மாப்பிள்ளை பேர் வாங்க யாராச்சும். விஷ்ணுவுக்கு எல்லோரும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிடுங்க, ஓகேவா? மாப்பிள்ளைக்கு. அவன் லைலா காலேஜில் படிக்கிறான், காலேஜ் படிக்கிறான் மாப்பிள்ளை. அதனால் அவனுக்கு வாழ்த்து சொல்லிடுங்க. இது என்னன்னு தெரியுமா? இதில் ஒன்று இருக்க மேலே இந்தா குதிரை. நைட்டில் அந்த குதிரையில் தான் போகிறது. டக்கல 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 டக்கலன்னு போகும். கனவுல அந்த குதிரை கனவுல வந்தது எனக்கு. பற்றியெல்லாம் மேலே வச்சுருக்கேன் பாருங்க குதிரையை. இந்த போர்டு இருக்குல்ல, இந்த சின்ன வசனத்துக்கு மேலே எங்கே இருக்குல்ல குதிரை. நைட் நேரம்லாம் குதிரையில் போவேன். டக்கு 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 டம் நக்கு டக்கு நக்கு டக்கு நக்கு. அப்போ ஒரு நாள், இப்போ இல்லை, ஒரு 10-15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு கனவு. அப்போ நெருப்பால் உலகம் இது, உலகம் இது. அதுலேயும் நானும் நடிகர் கமல் சாரும் தப்பிச்சிட்டோம். அவர் மேலே இருக்கார், மேலே அந்த இதில் மேலே போயிட்டு நாங்கள் அவரையும் வச்சு ஒரு படம் பண்ணேன். இனிய சுதந்திர தினம் நல்வாழ்த்துக்கள். நன்றி. இனிய சுதந்திர வாழ்த்து எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும். இப்போ தான் வாரீங்க எல்லாரும். வாங்க வாங்க, பரவாயில்ல. தமிழில் மெசேஜ் இனிமையாக இருக்குது. தமிழை பார்க்கும்போது ஐயோ ஐயோ அந்த மாதிரி இருக்கு தமிழ் வார்த்தைகள். ஆனால் நான் படிக்கலை, பள்ளிக்கூடம் போகல, அப்படியே சும்மா சும்மா அப்படி அப்படியே யார்ட்டையாச்சும் சொல்லி படித்து இந்த மாதிரி. நன்றிங்க, நன்றி. எனக்கு லைக் பண்ணதுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ணா. பேர் ஸ்ரீ லக்ஷ்மி, லக்ஷ்மியா லட்சுமணா, லக்ஷ்மணா, லக்ஷ்மண், லக்ஷ்மி. தமிழ் இங்கிலீஷ். இது யார்? ரெண்டாவது லைக். நன்றி நான், நன்றி. ரெண்டாவது லைக்கு தம்பி, நன்றி அண்ணா. போட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வீட்டில் இருக்கீங்களோ? வீட்டில் இருக்கீங்களா? வாங்க வாங்க.
எல்லாத்துக்கும் சுதந்திர குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இது நான் இப்போது தான் சாப்பிட்டேன். செய்தி வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஆமாம், அதுதான். வாழ்த்து சொல்லுங்கள். நன்றி நன்றி அண்ணா, நன்றி. சும்மா எனக்கு அப்படியே சரி என்னடா பண்ணுறது தான் வீடியோ போட்டேன். இந்த என் மாப்பிள்ளைக்கு பிறந்த நாள், அது நைட்டே வாழ்த்து சொல்லியாச்சு. சரி போனோம். ஒரு நன்றி நன்றி, லைக் பண்ணுங்க, நன்றி நன்றி. போகணும் ஒரு 3 மணி போல் போய் எல்லாத்துக்கும் அங்கே ட்ரெஸ்ஸு எடுக்கணும்னா சரி ஏற்கனவே எடுத்து கொடுத்தேன். என் அக்காக்காரி எடுத்து கொடுத்தா. அக்காக்காரிக்கு காசு கொடுக்குறது யார்? நான் தானே. அப்போ திரும்ப நம்ம எடுத்து கொடுக்கணும். வாங்க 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 வாங்க. தீரே தீரே. 3 லைக் பண்ணியிருக்காங்க. நன்றி நன்றி நன்றி. வாங்க வாங்க. அண்ணா காலையில் சாப்பிட்டீங்களா டிஃபன்? மணி என்ன கேட்குறேன். மணி 8 ஆக போகுதுல்ல. ம் ம் இந்த கேள்வி தான் உங்களை ஈரோடு மாவட்டமா? சுப்பிரமணியன் ஈரோடு மாவட்டம். சரிண்ணா சரி, நன்றிண்ணே. சக்தி வில். ஓ, புளியம்பட்டி. ம், ஈரோடு மாவட்டமானே. ஆனால் எனக்கு சொந்த ஊர் நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி. நான் சென்னையில் இருக்கேனே. ஆனால் எனக்கு சொந்த ஊர் நெல்லை மாவட்டம். எங்கள் ஊர் அதாவது இதுல திசையன்விளை தெரியுமா? அதாவது இதில் திசையன்விளை, ஆமாம், அந்த ஊர். எனக்கு இருக்கிறது நான் சென்னையில் இருக்கேன்.
நெல்லை மாவட்டம் என்னோட ஊர். அது பேரை ஏன் மாத்துறேன்னா கொக்கி குமார்னு வச்சுருக்கேன். அதில் இப்போ நீங்கள் பார்க்குறதுல கொக்கி மட்டும் தான் வருது, குமார் வரல. அதனால் அது வச்சேன். சரி, சும்மா ஒரு இதாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டுமே, கொக்கி. ஆமாம், அதை வச்சேன். என் பேர் அது முன்னாடி இருந்தது வேறு, மாணிக் அப்படின்னு வச்சுருந்தேன். ஆமாம், அது ரொம்பவே இருந்த மெசேஜ் நான் வேறு யார்கிட்டையோ லைவில் போகும்போது நான் மெசேஜ் பண்ணேன், அது அவங்களுக்கு சொல்ல தெரியல. திசையன்விளை தான் என் ஊர். ஆமாம் ஆமாம், கரெக்டாக போட்டிருக்கீல்ல. ம், அந்த ஊர் தான். நாங்கள் சென்னையில் இருக்கேன். ம், சொல்லுங்கள். மன்னார்புரம், வாழைத்தோட்டம், குமராபுரம், செலும்பூர், திசையன்விளை. நன்றி நன்றி. இன்னும் ஒருத்தங்க லைக் பண்ணியிருக்காங்க, கோடான கோடி நன்றி. ம், சொல்லுங்கண்ணே. காலைல சாப்பிட்டீங்களா? என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி? நான் வந்து சினிமாவில் இருக்கேன். ஆமாம் ஆமாம், ப்ரொடக்ஷனில் வேலை பார்க்குறேன். ஆமாம், ம், சினிமா தான், எல்லாம் சினிமா. கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக இருக்கேன் சினிமாவில். திரைக்கு பின்னாடி வேலை பார்க்கும். ஏதாவது கூப்பிட்டாங்கன்னா சின்ன சின்ன கேரக்டர், அது பெருசாக சொல்லிக்க முடியாது. ஆமாம், சொல்லுங்கள். சொந்தமாக ஒரு படம் பண்ணியிருக்கேன். அது வந்து பணம் இல்லாமல் நிற்கிது. இன்னும் ஒரு 30 லட்சம் இருந்தால் தான் படத்தை முடிக்க முடியும். ஸோ அந்த கட்டத்தில் அது. சாப்பிட்டேன், டீ குடித்தேன் குடித்தேன் குடித்தேன். டீ சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா டீ? வாங்க வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம். 5 பேர் லைக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 5வது ஆளுக்கு கோடானு கோடி நன்றி. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பண்ணியிருக்கீங்களா? அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எனக்கு அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். என்ன ஹெல்ப்பு கொஞ்சம் சொல்லிக்கோ, ஏ இவ்வளோ நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம்ல. சினிமா வாய்ப்புகள் எப்படி அடைவது என்பதை பற்றி நான் உங்களுக்கு கூறுகிறேன். 1000 அதிக நம்பிக்கையை என்னை போதும். ஆமாம், சொல்லுங்கள் அண்ணா, சொல்லுங்கண்ணா. நான் இருக்கேன் சினிமாவில், சொந்தமாக ஒரு படம் பண்ணியிருக்கேன். அது நிற்கிது. இன்னும் ஒரு 30 லட்சம் இருந்தால் தான் அதை வந்து ஃபஸ்ட் காப்பி பண்ண முடியும். என்ன பண்ணுறது? சொல்லுங்கள். சினிமாவில் இருந்து இருந்து தான் ஊருக்கு போக முடியாமல் இருக்கேன். எனக்கு அதான் சொல்கிறேன்ல, நல்லா படிங்க சொல்லியிருக்கீங்க. நான் தமிழே என்ன பள்ளிக்கூடமே போனது கிடையாது. அதனால தான் வேலையை சினிமா தொழிலை தேர்ந்தெடுத்தேன். சின்ன பள்ளிக்கூடமே போனது கிடையாது. ஏதோ எழுத்துக்குட்டி எழுத்துக்குட்டி படிப்பேன். எங்கள் அப்பா இறந்ததுலேருந்து சின்ன வயசுல வேலைக்கு வந்துட்டேன். நான் ஒரு 8 வயசுலேருந்து வேலைக்கு தான். ஆமாம், அப்பா இல்லை. ஸோ அதனால் எனக்கு இந்த எழுத்துக்குட்டி எழுத்துக்குட்டி தான் படிப்பேன். பள்ளிக்கூடம் போகவே இல்லை, பள்ளிக்கூடமே போனது கிடையாது. பார்த்துக்கிடுங்க. பற்றி நான் உங்களுக்கு கூறுவேன். நம்பிக்கை உண்டு. உங்களுக்கும் இருக்கா? வாங்க சொல்லுங்க. நீங்கள் பள்ளிக்கூடம் போய் எழுதுறீங்க, படிக்கிறீங்க. நான் பள்ளிக்கூடமே போனது கிடையாது. சரிங்க தம்பி, பள்ளிக்கூடமே போனது கிடையாது. ஏன்னா அப்பா இறந்து அதுலேருந்து நம்மளோட படிப்பு தான். படிப்பு இல்லாமல் போனது தான் மிகப்பெரிய தப்பாக இருக்குது. இப்போ அப்படியே அப்படியே இந்த சும்மா அப்படி படிச்சுட்டு இருக்கேன். ஏதாவது வச்சுட்டு யாரையாவது ஏதாவது வந்தாங்க நண்பர்கள் எழுதி கொடுப்பாங்க, அதை படிப்பேன், சொல்லிக் கொடுப்பாங்க. வாங்க வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. என்னை வீடியோ பண்ணிட்டீங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? நீங்கள் பண்ணியிருப்பீங்க தெரியும்.
வேலைக்கு கிளம்பி தம்பி. வணக்கம் அண்ணா, வணக்கம்ண்ணா, போயிட்டு வாங்கண்ணா. வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி அண்ணா. வணக்கம், வணக்கம் அண்ணா. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சந்தோஷம் அண்ணா, இவ்வளோ நேரம் என்கிட்ட பேசுனதுக்கு நன்றி அண்ணா. ல ல ல ல ல ல. ல ல ல ல ல ல. கேளடி கண்மணி படகும். ஜன்னாலும். நன்றி அண்ணா, நன்றி, நன்றி. போயிட்டு வாங்கண்ணா, போயிட்டு வாங்கண்ணா. ரொம்ப சந்தோஷண்ணா. வாங்க, சாயந்தரமாக போடுறேன், வாங்க. என்னண்ணா, வாங்க. சரிண்ணா, நன்றிண்ணா, நன்றி. நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் தம்பி. போயிட்டு வாங்க அண்ணா. பாய். சரிண்ணா, சரிண்ணா, ஓகேண்ணா. சரி, நீங்கள் போயிட்டீங்க, அப்புறம் நானும் போயிட்டு வரேன் அண்ணா. பாய். அப்புறமா வருவேன், மதியம் வாக்கில் லைவில் வருவேன். சரிண்ணா, பாய்ண்ணா, பாய்ண்ணா. நன்றி எல்லாத்துக்கும், நன்றி, நன்றி, நன்றி.